உண்மை நேர்மைக்கு முதலிடம் news hours.
M H Abdul Kareem B A, கல்முனையைச் சேர்ந்த நான். கல்முனையில் இருக்கின்ற இருபத்தி நாலு பள்ளி வாயில்கள் மற்றும் முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட விளையாட்டுக் கழகங்கள் அனைத்தும் சேர்ந்த சம்மேளனத்தின் சார்பாக நாங்கள் ஒரு பிரேரணையை முன்வைத்து அதில் முன்னூறுக்கும் அதிகமான எமது கல்முனை பிராந்திய மக்கள் ஒப்பமிட்டு அதனை முன்னாள் கல்முனை மாநகர சபை மேயர் நிஷாங்காரியப்பர் சட்டத்தரணி அவர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம். அதே நேரம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் கௌரவ ரவுஃப் ஹக்கீம் சார் அவர்களுக்கும் அதன் பிரதியை நாங்கள் அனுப்பி வைத்திருக்கின்றோம். இந்த பிரேரணை நாங்கள் ஊர்கூடி ஒரு சிவில் அமைப்புகள் சமூகங்கள் அனைவரும் சேர்ந்து அவருக்கு அனுப்பி வைப்பதற்கான முக்கிய காரணம், அவர் ஒரு கவிதை தொகுப்பொன்றை வெளியிடுகின்றார். இன்று பிஎம்ஐசிஹெச்சில் லோட்டஸ் மண்டபத்தில் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு. அது ஒரு பிரச்சனை இல்லை எங்களுக்கு. யாரும் இந்த நாட்டில் பிறந்தவர்கள் அவர்கள் ஒரு கவிதை தொகுப்பை எழுதி வெளியிடலாம், அதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் தன்னை கல்முனை என்று காட்டிக்கொண்டிருக்கின்ற சட்டத்தரணி சட்டத்தரணி நிசாங்காரியப்பர் அவர்கள் அந்த கல்முனைக்குடி நாட்கள் என்கின்ற தலையங்கத்தை அவரது கவிதை தொகுப்பிற்கு இட்டிருக்கின்றார். இங்கே எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சினை அவர் இட்டிருக்கின்ற இந்த அந்த கல்முனைக்குடி நாட்கள் என்கின்ற தலையங்கம். ஏனென்றால் பல நூற்றாண்டுகளை தாண்டிய எமது கல்முனையில் கடந்த காலங்களில் பாரிய பல சிக்கலான பிரச்சினைகள் எங்களது கம்யூனிட்டிக்குள்ளும் ஏனைய கம்யூனிட்டிக்குள்ளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு பிரதான காரணமாக அவர்கள் முன்வைப்பது நாங்கள் கல்முனை, இவர்கள் கல்முனை குடி என்கின்ற ஒரு வாதத்தை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். இந்த வாதத்தை நாங்கள் தகர்த்தெறிய வேண்டும் என்று கடந்த காலங்களில் மூன்றுக்கு அதிகமான வழக்குகள் நீதிமன்றங்களில் இருந்து கொண்டிருக்கின்றன. இப்படி எங்களது பூர்வீக நிலத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த ஊர் முழுக்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற போது இந்த ஊரையும் எங்களையும் தலைமை தாங்குகின்றவர்களாக இருக்கின்றவர்களில் பெயர் குறிப்பிடப்படக்கூடிய இந்த சட்டத்தரணி முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் நிசாங் காரியப்பர் அவர்கள் இந்த கவிதை நூலை வெளியிடுவதென்பது எங்களுக்கு மிகவும் மனவேதனையாக இருக்கின்றது. இதனை நாங்கள் அவரிடம் நேரடியாக கேட்டோம், தொலைபேசிகள் மூலம் கேட்டோம். கேட்டதற்கு அவர் தகுந்த ஒரு சிறந்த நல்ல ஒரு பதிலை தரவில்லை. அது எனது புத்தகம், எனது புத்தகத்துக்கு நான் விரும்பிய பெயரை வைப்பேன் என்கின்ற அளவுக்கு அவர் பேசியிருந்தார்.
அத்தோடு இவ்வாறு இவர் இந்த பெயரை வைக்கின்றதனால் ஏற்கனவே எங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நான் வைத்திருக்கிறார் அவருடைய பெயரை நீங்கள் காட்டலாம். அந்த கல்முனைக்குடி நாட்கள், இதை அவர் அழகாக கல்முனை என்று சொல்லி குறிப்பிட்டு சொல்லியிருக்கலாம். அந்த என்றா அதாவது ஒரு ஒரு எடுத்தறிந்து பேசுகின்றது போல், இந்த நாங்கள் பிறந்து வளர்ந்த பூர்வீகம், எங்களது பல தலைமுறைகள் இங்கே எங்களது தாய் தகப்பன்கள் வாழ்ந்த இடம், அதில் எங்களோட அந்த ஊரை அந்த அப்படி ஒரு சிறப்புமிக்க எங்களுக்கு அடையாளம் தந்த அந்த ஊரை அவர் ஒரு ஒரு எடுத்தறிந்த விதமாக அந்த கல்முனை குடி நாட்கள் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். ஏன் அவர் அவ்வாறு கேவலமாகப்படுத்துவதன் போன்ற அந்த வசன தலையங்கத்தை வைத்தார் என்று எங்களுக்கு இன்னும் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நாலாம் மாதம் மூன்றாம் திகதியை அந்த கெசட்டில் கூட ஆயிரத்தி இருநூத்தி பத்தொன்பதாவது நில அளவை படம் அதில் கூட இந்த கல்முனைக்குடி என்கின்ற ஒன்று இல்லை. ஆகவே இதெல்லாம் படியாதவர்களும் இல்லை இவர்கள். ஆகவே ச கற்றறிந்த சட்ட முதுமானிகள் இவ்வாறான பிழைகளை எங்களது ஊருக்கு ஏன் செய்கின்றார்கள் என்கின்றதில் எங்களது முழு ஊரும் தற்பொழுது கொந்தளித்து போயிருக்கின்றது. எனவே இதனை அவர்கள் எதிர்காலத்தில் அந்த புத்தகத்தில் இருந்து அந்த நாமத்தை அவர் அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் முழுவதும் கோரிக்கையாக இவ்விடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது எங்களது முழு ஊரையும் தலைமைதாங்குகின்ற பொறுப்பில் இருக்கின்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவர்களை விழாவுக்கு தலைமையாக அழைத்திருக்கின்றார். அவரும் இவ்விடத்தில் இந்த விஷயம் சம்பந்தமாக முழுமையாக இந்த விடயத்தை எடுத்து அவருக்கு எடுத்து எம்ப வேண்டும். அதற்காகத்தான் நீங்கள் அது முன்னூறு பேர் கொண்டு ஒப்பமிடப்பட்ட அந்த பிரேரணையை நாங்கள் அவரது கைக்கு விடிய காலையில் நேர் நேரத்தோடு சேரும் அளவிற்கு அதை ஏற்பாடு செய்திருக்கின்றோம், அனுப்பியிருக்கின்றோம். அதன் பிரதியை நிசாம் காரியப்பர் அவர்களுக்கும் அனுப்பியிருக்கின்றோம். அத்தோடு எமது பிரதேசத்தில் நாங்கள் தற்பொழுது இந்த மீடியா கான்ஃபரன்ஸ் நடந்து கொண்டிருக்கின்ற வீதிக்கு அடுத்த ரோட்டில் வசித்தவர் தான் எந்தது ஏ எச் அசீஸ் அவர்கள். அவர்களும் ஒரு கலைஞர், அவர் ஒரு நல்ல சிறந்த கலைஞர். ஒரு கடந்த காலங்களில் ஏழு கண்டங்களில் மண் என்கின்ற ஒரு கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கின்றார். அவரையும் இங்கே அவர்கள் ஒரு அதிதியாக அழைத்திருக்கின்றார் நிசாம் காரியப்பர் அவர்கள். இந்த ஏச் அசீஸ் அவர்களும் இதை சம்பந்தமாக அவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். இந்த கல்முனை குடி என்கின்ற நாமத்தை நாங்களே எமது எதிரணியினருக்கு சில ஆவணங்களாக எதிர்காலத்தில் சமர்ப்பிக்கின்ற ஒரு புத்தகமாக நாங்கள் இதை வெளியிடுகின்றோம். எனவே இந்த நாமம் சரிவராது, எமது சமூகத்தை காப்பாற்ற வேண்டும், எமது சமூகம் எதிர்காலம் நன்றாக நிலைச்சிருக்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்திற்காக இந்த தலையங்கம் அதில் அகற்றப்பட வேண்டும் என்று எச் ஏ அசீஸ் சார் கூட இவ்விடத்தில் அவர்களுக்கு விளங்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இவ்விடத்தில் வினயமாக வேண்டிக் கொள்கின்றோம். அதேபோல் நாங்கள் மதிக்கின்ற அந்த பேராசிரியர் ஆர் ரமேஷ் அப்துல்லா அவர்கள் அவர்கள் எங்களை விட ஒரு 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 கலையில் நல்ல தரம் படைத்தவர், த தரமையானவர். நிறைய புத்தகங்கள் வெளியீடுகளில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். அவரது புத்தக வெளியீட்டுக்கான பேச்சுக்களை கேட்டிருக்கின்றேன். அவர்கள் இவரை வழிநடத்த வேண்டும். இவருக்காக அந்த ஏன் நீங்கள் இந்த கல்முனைக்குடி என்ற நாமத்தை பயன்படுத்தினீர்கள் என்கின்ற கேள்வியை நீங்கள் கேளுங்கள். நாங்கள் கேட்கின்ற போது இவர்கள் யார், இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது, தராதரம் இருக்கிறது என்று அவர்கள் எள்ளிநடைக ஆடுகிறார்கள். ஆகவே நீங்கள் தகுதியானவர்கள், இப்புத்தக வெளியீட்டுக்கு செல்கின்றவர்கள் மூன்று மூன்று தலை தலைகள், நீங்கள் இதை நிச்சயமாக கேட்டு எமது கல்முனை ஊர் மக்கள் தற்பொழுது கொந்தளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலிருந்து நீங்கள் நிச்சயமாக இந்த தலையங்கத்தை அகற்றுவதற்கு அவருக்கு அறிவுரை கூற வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கின்றோம். இதற்கெல்லாம் நாங்கள் துடிப்பதற்கான காரணம் இன்றைக்கு அவருக்கு அனுப்பிய கடிதம். நாங்கள் காலையில் மிக அவசர அவசரமாக அவசர கடிதம் என்ற தலைப்பிலே அவருக்கு நாங்கள் எழுதி அந்த மகஜரை அனுப்பியிருக்கின்றோம். அதில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் அதற்கு ஒப்பமிட்டிருக்கின்றார்கள் என்றால் நாங்கள் அதை நீங்கள் சில பார்வையாளர்கள் யோசிக்கலாம், இதை அவரிடம் நீங்கள் நேரடியாக பேசியிருக்கலாம் தானே என்று சொல்லி நாங்கள் பேசிவிட்டோம். ஆனால் பேசியதற்கும் அவர் எங்களுக்கு சரியான ஒரு நல்ல தகு இந்த அழைப்பை தரவில்லை. அதே போல் இந்த வழக்குகள் நிலுவையில் இருக்கின்ற போது இந்த கெசட்டில் கூட அவ்வாறு இல்லாமல் கல்முனைக்குடி என்று இல்லாமல் இருக்கின்றது. அப்ப இவைகளை ஆவணங்களாக காட்டி நாங்கள் எங்களது கல்முனையின் பூர்வீகம் சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்கின்ற போது கல்முனையை இரண்டாக உடைத்து கல்முனை குடி வேறு கல்முனை வேறு என்று சொல்லி பிரித்து தாருங்கள் என்று சொல்லி சகோதர இனத்தவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு ஒரு ஒரு உந்துதலாக, ஒரு பா ஒரு லாபகரமாக, ஒரு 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 நல்ல ஒரு ஆவணமாக இவர் இந்த புத்தகத்தை அடித்து வெளியிடுவது முழு முஸ்லிம்களையும் இந்த கல்முனையிலிருந்து ஒரு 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 ஓரங்கற்ற ஒரு செயற்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான். வேறு அவரோடு எங்களுக்கான எந்த விதமான தனிப்பட்ட குரோதங்களோ தாபங்களோ எதுவுமே இல்லை. நீங்கள் பார்க்கலாம் இன்னாருக்கு இதுதான் அந்த சகோதர மக்கள் அவங்க கிளைம் பண்ணியிருக்கிற கல்முனையை பிரித்து கேட்கின்ற அந்த அவங்களது ப்ரொபோசல். இது காலஞ்சென்ற ரா சம்பந்தன் அவர்களால் எங்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் அவர்கள் கல்முனைக்குடி அது வேறு கல்முனை வேறு என்று சொல்லி கூறி அந்த கல்முனைக்குடியை வேறாக பிரித்து விடுங்கள் என்று சொல்லி அந்த இதுதான் இதில் இருக்கிறது. ஆகவே இவர்கள் கேட்கின்ற அந்த கிளைம் அந்த அந்த இதுக்கு இவர்கள் விடுகின்ற இந்த புத்தகம் ஒரு உந்துதலாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் எங்களது இந்த கருத்தை விடத்தில் வினயமாக வைத்துக் கொள்கிறோம்.
அஜாத் கான் மரத்தளபாட காட்சியறை அண்ட் ஷோரூம். புதிய டிசைன்களில் புதுவகையான மரத்தளபாடங்களை ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள அஜாத் கான் மரத்தளபாட காட்சியறை அண்ட் ஷோரூம் கல்முனை கடற்கரைப்பள்ளி வீதியில் மற்றும் சாய்ந்தமருது ஒராபி பாஷா வீதியில் இரு கிளைகளை கொண்டு இயங்கும் அஜாத் கான் கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப் மரத்தளபாட காட்சி அறைக்கு இன்றைய விஜயம் செய்யுங்கள். அதன் நம்பகத்தன்மையை அறிந்து கொள்ளுங்கள்.
இன்று கொழும்பில் பிஎம்ஹெச்சியில் வெளியிடவாகியுள்ள ஓர் இலக்கிய நிகழ்வு பற்றி இன்று ஊரில் ஒரு காரசுர காரசாரமான வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஓர் இலக்கிய நிகழ்வு ஒரு ஊரில் காரசாரமான விவாதங்களை ஏன் ஏற்படுத்தி இருக்கின்றது என்று நாங்கள் பார்த்தால், அந்த இலக்கிய படைப்புக்கு சூட்டியிருக்கின்ற பேர் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த கல்முனைக்குடி நாட்கள் என்ற அந்த தலைப்பில் கல்முனைக்குடி என்று வருகின்ற பதம் தற்போதைய காலத்தில் ஓர் ஏற்புடைய ஒரு தலைப்பாக கல்முனை வாழ் மக்கள் பார்க்கவில்லை. இந்த செய்தி வெளியான நாட்களிலிருந்து இதற்கு எதிரான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை குறித்த தரப்பும் அறியாமல் இல்லை. அவர்களிடம் இந்த செய்தி எத்தி வைக்கப்பட்டு இருந்தும் அவர்கள் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் இதை கணக்கில் எடுக்காமல் அவர்களது புத்தக வெளியீட்டில் அவர் மிக மும்முரமாக இருந்து வருகின்றார். ஒரு இலக்கிய படைப்பு மால்குடி டேஸ், அந்த ஏழு நாட்கள் அவ்வாறான ஒரு பிரபல்யமாவதற்குரிய இந்த தலைப்பை சூட்டினாரோ அல்லது அதன் உள்ளடக்கத்தில் ஏதும் எமது கல்மையின் இருப்பு சம்பந்தமான ஏதும் விடயங்கள் இருக்குமா என்பது கூட எமதுக்கு தெளிவில்லாத ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கல்முனை கல்மைக்குடி என்ற இரு ஊர்களும் பிரிக்கப்படாத ஒன்று. கல்மைதான் கல்மைக்குடி, கல்மைக்குடிதான் கல்முனை என்பது எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு விடயம். கல்மையில் வர்த்தகம் செய்த மக்கள் அவரது ரெசிடென்சியல் ஏரியாவாக, குடியிருப்பு பகுதிகளாக கல்மையில் குடியிருந்ததால் தொன்மை காலங்களில் குடியிருப்பு என்று அழைக்கப்பட்டு கல்முனை டவுன் என்று அழைக்கப்பட்டு அது காலப்போக்கில் இருந்த சில முஸ்லிம்களுக்கு எதிரான சில அரசு அதிகாரிகள் அதை கல்மைக்குடி என்று ஒரு திணிப்பை ஏற்படுத்தி ஒரு பேச்சு வழக்கில் கல்மைக்குடி என்ற ஓர் ஊரை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் கல்முனை ஒரு செனட்டரி போர்டாக இருந்த காலகட்டத்தில், ஆங்கிலேயரின் அந்த காலகட்டத்தில் கூட கல்மைக்குடி என்ற எந்தவித ஆவணங்களையும் நாங்கள் பார்க்க முடியாது. அதே போன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகளில் பிரசுரிக்கப்பட்ட கல்முனை பிரதேச செயலகத்துக்கான வர்த்தமானி பத்திரிகையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்றால் அதிலும் கல்முனை ஒன்று தொடக்கம் ஐந்து வரையும் கல்முனை ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்ற குறிஞ்சிகள் தான் இருக்கும். இது இடையில் சிறையில் ஏற்பட்ட இந்த கல்மக்குடியை ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி கல்மையையும் கல்மைக்குடியையும் பிரிக்க வேண்டும், க இலங்கை முஸ்லிம்களின் முகவெற்றியான இந்த கல்வியை சிதைக்க வேண்டும் என்ற சில தீய சக்திகளின் அந்த செயற்பாட்டுக்கு ஓர் ஆதரவு அளிப்பது போன்றோ ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் காங்கிரஸின் செயலாளர் நாயகம் இன்று வெளியிடுகின்ற அந்த கல்முனைக்குடி நாட்கள் என்கின்ற இந்த புத்தகம் உதவுவது போல், அவர்களுக்கு ஒரு ஆதரவு இவர் தெரிவிப்பது போல், அல்லது வேறு ஏதும் சக்திகளின் உந்துதலில் இவர் இவ்வாறு செயற்படுகின்றாரா என்ற சந்தேகங்களை மக்கள் மத்தியில் இன்று எழுப்பியுள்ளது. ஆகவே நாங்கள் அவரிடத்தில் இந்த கல்முனை சமூகம் சார்பாக வேண்டிக் கொள்வது, இன்னும் காலம் பிந்திவிடவில்லை, உடனடியாக இந்த புத்தக வெளியீட்டை நிறுத்தி அதை பிற்போட்டு இந்த புத்தகத்தின் தலைப்பை மாற்றி ஓர் இலக்கிய நிகழ்வாக இதை அவர் அரங்கேற்ற வேண்டும் என்பது என்று நாங்கள் கல்முனை மக்கள் சார்பாக அவரிடத்தில் சந்தர்ப்பத்தில் வேண்டிக் கொள்கின்றோம்.